ஹாய்ங்க, நான் தான் அமராவதி semmozhi sareesலேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா சென்னை சில்க் சாரீ பார்க்க போகிறோம். மால்குடியிலே சென்னை சில்க்ஸ் வந்திருக்கு. சென்னை சில்க் கம்பெனியில் மால்குடி சாரீ வந்திருக்கு. சாரீ பார்த்திங்கன்னா நல்லா டெய்லி வேர் பண்ணுறதுக்கு, ஆஃபீஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாரியோட வியூ இதுதாங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி தாங்க வரும். இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இப்படி வரும், முந்தி வந்து இப்படி வந்துருங்க. சென்னை சில்க்குங்க, முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாங்க. ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தி முந்தி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கான்ட்ராஸ்டாக அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸாக வருதுங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ. முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாங்க. ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப்பில் வர நம்பருக்கு மெசேஜ் அனுப்பலாங்க. மெசேஜ் அனுப்பிச்சு மெசேஜ் அனுப்பி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது அடுத்த கலருங்க, நல்ல வெந்தய கலரும் மஞ்சள் கலருங்க. ப்ளவுஸ் இதிலே வந்துடும். சாரீ வந்து ஆறரை மீட்டருங்க. மால்குடி சாரீங்க. மால்குடி சென்னை சில்க் கம்பெனியில் மால்குடி போட்டிருக்காங்க. இது மால்குடி சாரீங்க. சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதாங்க சாரியோட வியூ. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குரூப் லிங்க் வருதுங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எங்களோட குரூப் லிங்க் வருது. குரூப் லிங்க்கில் ஜாயின் ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரீ வந்து ஆஃபீஸ் ஒர்க்கு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரீ ஷிப்பிங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது free shipping. All over Tamil Nadu free shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், ஆர்டர் போட்டுக்கலாம். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஆரஞ்சு கலருங்க. இது நல்லா க்ரீன் கலர், இலை பச்சை கலருங்க. கீழே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாங்க. ஓகேங்களா? பாய்ங்க.